வணக்கம். வருகின்ற புதன்கிழமை, அதாவது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி ஒன்று ஆரம்பிக்குது. புரட்டாசி சனிக்கிழமையை பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதும், புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தோம்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நீங்கும், புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும், மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இந்துக்களுடைய நம்பிக்கை. என்ன அப்படிங்கிறது ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவோம். தொண்டைமான் அப்படிங்கிற ஒரு மன்னர் மிகப்பெரிய பெருமாள் பக்தர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு தங்கத்தால் ஆன பெருமாள் சிலையை செஞ்சு மலர்கள், அதாவது வாசனை மிகுந்த மலர்களால் வந்து அர்ச்சனை பண்ணலை, வெள்ளியாலையும் தங்கத்தாலையுமான புஷ்பங்களை வச்சு அர்ச்சனை பண்ணுவார் டெய்லி காலையில. அவருக்கு ஒரு நாள் அந்த மாதிரி காலையில அர்ச்சனை பண்ணும்போது ஒவ்வொரு தங்க புஷ்பமா எடுத்து பெருமாளுடைய காலடியில வைக்கும்போது அந் அது மண் குவியலா போய் விழுந்திருக்குது. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றும் எடுத்து போடும் போதும் ஒரு மலர் எடுத்து வச்சாருன்னா, அதாவது தங்க புஷ்பத்தை எடுத்து வச்சாருன்னா அது மண் குவியலா போய் விழுது. அதனால என்ன ஒரு மனசு சஞ்சலப்படுறாரு, என்னமோ தப்பு பண்ணிட்டோமா என்னன்னு தெரியல, பெருமாள் இன்னைக்கு சோதிக்கிறாரே அப்படின்னு அரகுற மனசோட அந்த பூஜையை முழுசா முடிக்கிறாரு. முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எழுந்து வந்துட்டு அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் அவர் அரகுற மனசோடயே இருக்கிறாரு. நைட்டு தூங்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணி, இன்னைக்கு ஃபுல்லாவே நாள் சரியில்லை, கடவுள் வந்து ஏதோ என்னை சோதனை பண்றாரு, என்னன்னு எனக்கு தெரியல, என்னவா இருந்தாலும் என்னுடைய கனவுல வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு படுத்துறாரு. பெருமாள் உடனே வந்து காட்சி கொடுக்குறாரு கனவுல. வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நீ வந்து பீமன் ஒருத்தர் இருப்பாரு, அந்த பீமனை போய் பாரு, உன்னுடைய குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. எந்த எதுவும் சொல்லல, பீமன் அப்படிங்கிற பேர் மட்டும்தான் சொல்றாரு. அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. சரி, பீமன் யாரு? நம்மளுடைய அரசாட்சியில அரண்மனை ஃபுல்லா தேட சொல்றாரு, நம்ம நாடு ஃபுல்லா தேடுங்க, பீமன் அப்படிங்கிறது யாருன்னு தேடுங்க அப்படின்னு சொல்றாரு. தேடி கண்டுபிடிச்ச ஒருத்தன் சொன்னதுல பீமனுங்கிறவன் ஒரு குயவன், அதாவது மண்பானை செய்யக்கூடிய குயவன். அந்த குயவன் மேல ஏன் கடவுள் அவனை போய் பார்த்து தெரிஞ்சுக்க சொல்லி சொல்ற அளவுக்கு குயவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இவரே நேரடியா போய் பாக்குறாரு. என்ன பண்றான்னா, அரசன் வச்சிருக்கிற மாதிரி தங்கத்தாலான பெருமாள் கிடையாது, மண் சிலையான மண் சிலையால் ஆன பெருமாளை செஞ்சு வச்சுட்டு தினமும் காலையில அவனால வாசனை புஷ்பங்கள், ஒரிஜினல் பூவை கூட வச்சு அவனால சாமி கும்பிட முடியல, மண்ணை எடுத்து மண்ணுலயே பூ செஞ்சு புஷ்பம் செஞ்சு அவருடைய காலில் வச்சு காலடியில வச்சு சாமி கும்பிடுறான். கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் அவருக்கு காட்சியளிக்கிறாரு. அதை பார்த்த மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம். நான் தங்கமும் வெள்ளியும் வச்சு சாமி கும்பிடுறேன், எனக்கு காட்சியளிக்காத கடவுள் பெருமாள் இந்த மாதிரி குயவனுக்கு, அதுவும் பரம ஏழையான குயவனுக்கு காட்சியளிக்கிறாரே அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட பாக்குறாரு. அதுக்கப்புறம் தான் மன்னரே புரிஞ்சுக்கிறாரு, கடவுள் எப்பவுமே காசு பணம் வசதி வாய்ப்பு இதெல்லாம் பார்த்து வர்றது கிடையாது, உண்மையும் நேர்மையும் பாசமும் நம்பிக்கையும் இருக்கிற இடத்தில் கடவுள் இருப்பாரு அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சுக்கிறாரு. அந்த குயவனுக்கு அன்னையோட முக்தி கிடைக்குது. என்ன, பெருமாளை நேர்ல பார்த்துட்டாரு இல்லையா? ஸோ அந்த குயவன் பெருமாளை நேர்ல பார்த்த நாள் தான் புரட்டாசி முதல் சனிக்கிழமை. அதனாலதான் புரட்டாசி அஞ்சு சனிக்கிழமையும், நாலு சனிக்கிழமை தான் வருது, அஞ்சாவது சனிக்கிழமையும் சேர்த்து நம்ம பூஜை பண்றோம். ஸோ இந்த நாலு சனிக்கிழமையுமே பெருமாளுக்கு உகந்த நாளா ஏதாவது ஒரு சனிக்கிழமை நமக்கு காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை தான். ஸோ குயவனுக்கு பெருமாள் காட்சி கொடுத்த நாள் வந்து புரட்டாசி சனிக்கிழமை. இன்னைக்கும் திருப்பதியில பார்த்தீங்கன்னா காலையில குயவர்கள் செஞ்ச மண்பானையில தான் பட்சணமெல்லாம் வச்சு படையல் போட்டு பூஜை பண்ணுவாங்க. இன்றும் அந்த வழக்கம் திருப்பதியில நடந்துட்டு இருக்குது. மண்பானையில் வச்சு படைக்கிற பழக்கம் இன்னும் இருந்துட்டு இருக்குது. ஸோ அதனால பணம் காசு இல்லை, நம்ம நாலு பேர்த்துக்கு அன்னதானம் செஞ்சு அதை ஃபோட்டோ எடுத்து போடுறதுனாலையோ, இல்லை நாலு பேர்த்துக்கு நம்ம வாயில சொல்லி நம்ம, அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, இடது கை கொடுக்கறது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும். அதை ஃபோட்டோ எடுத்து போடுறதுனாலயோ வீடியோ எடுத்து போடுறதுனாலயோ கடவுள் மதிப்பார் அப்படிங்கிறதில்ல. உங்க மனசாட்சிக்கு தெரிஞ்சு நீங்க நாலு பேர்த்துக்கு உதவி பண்றீங்க அப்படின்னாலே அதுவே போதும். காசு பணம் தான் கொடுத்து உதவி பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு வழி காமிச்சு இந்த வழியில போனீங்கன்னா நீங்க முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி கை காட்டி விடுறீங்க பாத்தீங்களா, அது பண்ணுனீங்கன்னா கூட கடவுளே அந்த இடத்துல அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா தான் அர்த்தம். வாழ்த்துக்கள். புரட்டாசி சனிக்கிழமை அதுமா நல்லபடியா பூஜை பண்ணுங்க. கடவுளை நம்புங்க. அவங்கவுங்க எந்தெந்த கடவுளை கும்பிடுறீங்களோ அந்தந்த கடவுளை நம்புங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும். கடவுளை நம்புங்க அப்படிங்கிறது மூட நம்பிக்கை கிடையாது, மூட நம்பிக்கை அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எந்த தவறும் செய்யக்கூடாது, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்பப்படுகிற ஒரு விஷயம்தான் கடவுள். ஸோ அதுக்காகவாவது நம்ம கடவுளை நம்புவோம். நன்றி.